மாத்தலாங்களே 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 இந்த ஃபோகஸ் நம்ம சொப்பாயே ஹே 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 நான் கை பண்ணா கை பண்ணா கை பண்ணா இல்ல கை பண்ணா மேல வந்து ஆட்டோ ஓரே ரெண்டு இருந்து ஏய் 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 பை ஏய் ஏய் ஆட்டோ ஆட்டோ ஏய் விடுடா கைலஸ்மா ஆமாமா தோ வரமானா தோ வரமானா ஏய் ஒரு புறம் விலகுங்கடா அன்னி தெரிதல ஏய் 아니야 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 아니

phải đâu mà có sao ê lili đi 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 đi